இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் தாலி செயின் பறிப்பு, இருவருக்கு போலீசார் வலை. கேரளாவில் கொட்டும் கனமழை, வெள்ள நீரில் தத்தளிக்கும் புதுச்சேரியின் மாஹே பகுதி. கடலூர் அதிமுக பிரமுகர் கொலை வழக்கு, நான்கு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. கடலூர் அதிமுக பிரமுகர் புதுச்சேரியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் நான்கு பேரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள மூன்று பேரையும் தேடி வருகின்றனர். கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் நவநீதம் நகரை சேர்ந்தவர் பத்மநாபன். கடலூர் இருபத்தி ஐந்தாவது வார்டு அதிமுக அவைத்தலைவர். பெயிண்டிங் வேலையும் செய்து வந்தார். கடந்த ஆண்டு அதே பகுதியை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் பாஸ்கர் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மூன்றாவது குற்றவாளியான பத்மநாபன் கைதாகி சிறையில் இருந்து வந்தார். கடந்த நவம்பர் மாதம் ஜாமீனில் வெளியே வந்த பத்மநாபன் வழக்கம் போல் வேலைக்கு சென்று வந்தார். இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் இரவு பாகூர் அருகே உள்ள தமிழக பகுதியான திருப்பனாம்பாக்கம் கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடந்த காலை நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக சென்றார். பின்னர் நேற்று காலை ஆறு மணிக்கு புறப்பட்டு தனது நண்பரான கூத்து கலைஞர் ரங்கா என்பவரை அழைத்துக் கொண்டு கடலூர் நோக்கி பைக்கில் வந்து கொண்டிருந்தார். பாகூர் இருளஞ்சந்தை வாட்டர் டேங்க் சந்திப்பு அருகே எதிரில் காரில் வந்த கும்பல் பைக்கின் மீது வேகமாக மோதி கீழே தள்ளியது. இருவரும் சாலையில் விழுந்தனர். உடனே காரில் இருந்து இறங்கிய மர்ம கும்பல் பத்மநாபனை கத்தியால் சராமரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றது. இதில் தலை, கை, கழுத்து உள்ளிட்ட இடங்களில் படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். கொலை சம்பவம் தொடர்பாக புதுச்சேரி பாகூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். இதில் கடந்த ஆண்டு கடலூரில் வளைகாப்பு விழாவில் நடனமாடியது தொடர்பாக பத்மநாபன் தரப்பினருக்கும் அதே பகுதியை சேர்ந்த பாஸ்கர் என்பவருக்கும் தகராறு ஏற்பட்டு மோதலாக மாறியது. இதில் பாஸ்கர் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் பத்மநாபன் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் சிறையில் வெளியே வந்த பத்மநாபன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதால் பாஸ்கர் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் பத்மநாபன் வெட்டி கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதாவது காரணமா என போலீசார் விசாரணை நடத்தினர். போலீசார் முதற்கட்ட விசாரணையில் கடலூரை சேர்ந்த ஏழு பேர் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து கொலை வழக்கில் தொடர்புடைய கடலூரை சார்ந்த அன்பு, வித்யாதரன், நேதாஜி, அன்பரசன் ஆகிய நான்கு பேரை கடலூர் போலீசார் கைது செய்து புதுச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும் புதுச்சேரி போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் மூன்று பேரையும் தொடர்ந்து போலீசார் தேடி வருகின்றனர்.
மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு போதிய நிதி ஒதுக்காமல் கூட்டணி கட்சிக்கும் பிரதமர் மோடி துரோகம் செய்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, ஒன்றிய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காததால் நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழக முதலமைச்சர் மற்றும் இந்தியா கூட்டணி ஆளும் மாநில முதல்வர்களும் புறக்கணித்தார்கள். ஆனால் பாஜக கூட்டணியில் உள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்ததன் மூலம் முதலமைச்சருக்கு புதுச்சேரி மாநில மக்கள் நலனில் அக்கறை இல்லை என தெரிகிறது. மேலும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் இந்த ஆட்சி நீடிக்காது என மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இது மாநில வளர்ச்சிக்கு நல்லதல்ல. மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு போதிய நிதி ஒதுக்காமல் கூட்டணி கட்சிக்கும் பிரதமர் மோடி துரோகம் செய்கிறார். என்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கும் மோடி துரோகம் செய்கிறார். இந்த ஆட்சி நீடிக்காது. கடந்த பத்து ஆண்டுகளில் புதுச்சேரிக்கு மத்திய அரசு ஒரு புதிய ரயில் திட்டங்களை கூட கொண்டு வரவில்லை. தற்போது மத்திய ரயில்வே இணையமைச்சர் பல்வேறு ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றப் போகிறோம் என பொய்யான பிரச்சாரம் செய்கிறார் என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், இலவச மனைப்பட்டா விவகாரத்தில் முறைகேடு நடந்துள்ளதாக புதுச்சேரி அரசை எதிர்த்து ஒரு பாஜக அமைச்சரை வழக்கு போட்டுள்ளார். இதுபோன்ற வினோதமான செயல் எந்த மாநிலத்திலும் நடந்தது கிடையாது. அரசு இயந்திரம் முதலமைச்சர் கையில் இல்லை. முதலமைச்சர் ரங்கசாமி டம்மி முதலமைச்சராக இருக்கிறார். அவரை மேலே இருந்து இயக்குகின்றனர். இது முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மிகப்பெரிய அவமானம் என்றார். மேலும் பேசிய அவர், சாலையோரங்களில் தரமில்லாத உணவுகள் புதுச்சேரியில் அதிக அளவு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை கண்காணிப்பதற்கு அதிகாரிகள் யாரும் இல்லை. காரைக்காலில் அரசின் நகரமைப்பு குழுமத்தின் ஆவணங்களை போலியாக தயார் செய்து ஏராளமான வீட்டு மனைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும். அதனின் அழுத்தம் காரணமாக முதலமைச்சர் ரங்கசாமியை மிரட்டி மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கான கோப்பில் கையெழுத்து வாங்கியுள்ளனர். புதுச்சேரியில் முதலாளிகளுக்கான அரசு நடைபெறுகிறது. இது மக்களுக்கான அரசு இல்லை என்றார். கேரளாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக புதுச்சேரியின் மாஹே பிராந்தியத்தில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய வாகனங்கள் கூட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் எர்ணாகுளம், இடுக்கி, வயநாடு, திருச்சூர், கண்ணூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்த நிலையில் கோழிக்கோடு அருகே உள்ள புதுச்சேரியின் மாஹே பிராந்தியத்திலும் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. மேலும் நேற்றிரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மாஹேயில் உள்ள பல்லூர், சாலக்கரை, செம்பிரா, பந்தக்கல் ஆகிய தாழ்வான பகுதிகள் முற்றிலுமாக நீரில் மூழ்கியுள்ளன. அந்த பகுதியில் உள்ளவர்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மழைநீர் அதிக அளவில் சூழ்ந்துள்ளதால் அத்தியாவசிய வாகனங்கள் கூட செல்ல முடியாத அளவுக்கு அந்த பகுதிகளில் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மழையின் தீவிரம் தொடர்ந்து அதிகரித்து காணப்படுவதால் மழை நீரை வெளியேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளில் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க பிராந்திய நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனிடையே தொடர் கனமழை காரணமாக மாஹேவில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாஹேவில் உள்ள மையழி ஆற்றின் வழியே கடலுக்கு வெள்ள நீர் அதிக அளவில் சென்று கொண்டிருக்கிறது. இதனால் ஆற்றிலும் கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் நடந்து செல்லும் பெண்ணிடம் தங்கச் செயினை பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் பகுதியை சேர்ந்தவர் அன்புமணி மனைவி கீதா. இவர் நேற்று கிருத்திகையை முன்னிட்டு அதே பகுதியில் உள்ள முருகன் கோவிலுக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் அக்கம் பக்கம் நோட்டமிட்டு யாரும் இல்லாததை உறுதி செய்தனர். பின்னர் இருசக்கர வாகனத்தில் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த நபர் மட்டும் கீதா அருகே நடந்து சென்று அவரை கழுத்தை பிடித்து தள்ளி அவர் சுதாரிப்பதற்கு முன்பாக அவரது கழுத்தில் அணிந்திருந்த சுமார் இரண்டரை லட்சம் மதிப்பிலான ஐந்து சவரன் தங்கத்தாலி செயினை அறுத்து தப்பி சென்றனர். இந்த காட்சிகள் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியது. இதனைத் தொடர்ந்து அக்காட்சிகளுடன் கீதா லாஸ்பேட் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஹெல்மெட் அணிந்து வந்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். மேலும் செயின் பறிப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் காவலர்களுக்காக புதிய உடற்பயிற்சி கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி காவலர்கள் உடற்பயிற்சி செய்யும் விதமாக கோரிமேடு காவலர் மைதானத்தில் ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் புதியதாக உடற்பயிற்சி கூடம் மற்றும் யோகா மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைத்து நவீன உடற்பயிற்சி கருவிகள், பளு தூக்குபவர்களுக்கு சிறப்பு வசதிகள், நீராவி குளியல் வசதி உள்ளிட்டவைகளை கொண்ட உடற்பயிற்சி கூடத்தை பார்வையிட்டார். நிகழ்ச்சியின் போது காவலர்கள் உடற்பயிற்சி செய்து மகிழ்ந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், காவல்துறை D G P Srinivas, I G Ajithkumar Singla, D I G Brajendrakumar Yadav உள்ளிட்ட முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல்துறையினர் கலந்து கொண்டனர். முன்னதாக முதலமைச்சர் ரங்கசாமி போலீசாரின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரியில் பால் கொள்முதல் விலையை உயர்த்தி வழங்க வேண்டும், மானிய விலையில் மாட்டுத் தீவனம் வழங்க வேண்டும் என்பன பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பால் உற்பத்தியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற கோரி அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு ரூபாய் ஐம்பது உயர்த்தி வழங்க வேண்டும், எழுபத்தி ஐந்து சதவீதம் மானிய விலையில் மாட்டுத் தீவனம் ஆண்டு முழுவதும் வழங்க வேண்டும், பால் உற்பத்தியாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும், பயனாளிகளின் வங்கி கணக்கில் பணம் செலுத்தும் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் மாநில அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தியாகிகள் தினத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள தியாகிகள் நினைவிடத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் வந்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
ஆசியா கண்டத்திலேயே முதன் முதலில் புதுச்சேரியில் எட்டு மணி நேர வேலை செய்யும் உரிமை, தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட உரிமைகள் பெறப்பட்டன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி எட்டு மணி நேர வேலை கேட்டு போராடிய பஞ்சாலை தொழிலாளர்கள் மீது பிரெஞ்சு ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியது. இந்த துப்பாக்கி சூட்டில் பன்னிரண்டு பஞ்சாலை தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களது தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் ஜூலை மாதம் முப்பதாம் தேதியை தியாகிகள் தினமாக கம்யூனிஸ்ட் கட்சியினர் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி ஜூலை முப்பது தியாகிகள் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் நினைவிடம் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. தொழிலாளர்கள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக வந்து கடலூர் சாலை சிங்காரவேலர் சிலை அருகிலுள்ள தியாகிகள் சதுக்கத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தினர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் ஆலய ஆடிப்பூர தேர் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவில் ஆடிப்பூர தேர் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவானது பன்னிரண்டு நாட்கள் நடக்கிறது. முதல் நாளான நேற்று ஆடிப்பூர தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் உபயதாரர்கள், ஆசிரியர்கள் மனோகரன், சரவணன் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை, அம்பாள் உள்புறப்பாடு ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆடிப்பூர திருத்தேர் வீதியுலா நடைபெறுகிறது. ஏழாம் தேதி காலை எட்டு மணிக்கு கோவில் வளாகத்தில் உள்ள பிரம்ம தீர்த்த குளத்தில் கோகிலாம்பிகை அம்மனுக்கு தீர்த்த வாரியும் சிறப்பு அபிஷேகமும் வளையல் சாத்தும் நிகழ்ச்சியும் நடக்கிறது. எட்டாம் தேதி கோகிலாம்பிகைக்கு மகா தீபாராதனையும் பிரம்ம தீர்த்தத்தில் தெப்பல் உற்சவமும், ஒன்பதாம் தேதி கோகிலாம்பிகை அம்மனுக்கு விடையாட்சி உற்சவமும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அதிகாரி மற்றும் கோவில் ஊழியர்கள் செய்து வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்த சென்னை உயர்நீதிமன்ற கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி தனது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வழக்கறிஞர் பணியை சீரும் சிறப்புடன் நிறைவு செய்துள்ளார். இதில் அரசு மற்றும் தனியார் துறையில் ஆலோசகராகவும் பல வழக்குகளில் திறன்பட செயல்பட்டு வெற்றி பெற்றுள்ளார். இதனை பாராட்டி வாழ்த்தும் விதத்திலும் ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜூனியர் வழக்கறிஞர்கள் சார்பில் கொண்டாடப்பட்ட இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வழக்கறிஞர் பணி தொடரும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலாளர் ஜான்குமார் எம்எல்ஏ, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் K S P Ramesh, Dakshinamoorthy, Sampath, Richard Johnkumar, நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி முத்துவேல், சட்டசபை செயலர் மற்றும் சபாநாயகர் தனி செயலர் தயாளன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன், வன்னியர் பாதுகாப்பு இயக்கம் நிறுவனர் மற்றும் தலைவர் செந்தில் கவுண்டர், புதுச்சேரி வழக்கறிஞர் சங்க தலைவர் ரமேஷ் மற்றும் சங்க நிர்வாகிகள், மூத்த வழக்கறிஞர் ராமலிங்கம், என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ராம் முனுசாமி, மருத்துவர்கள் சரவணகுமார் மற்றும் மித்ரா மருத்துவமனையின் மருத்துவர் முத்துக்குமார் மற்றும் காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள், ரோட்டரி கிளப் நிர்வாகிகள், நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் கலந்து கொண்டு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். மேலும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் இவர்களின் கைகளால் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வழக்கறிஞர் பணியினை தொடர்ந்து இருபத்தி ஐந்து இளம் வழக்கறிஞர்களுக்கும் மற்றும் காவல் நிலையங்களில் நீதிமன்ற இருபத்தி ஐந்து காவலர்களுக்கும் சட்ட புத்தகம் மற்றும் உபகரணங்கள் அடங்கிய பேக் வழங்கப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம்பாதை ஆகிய பகுதிகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நூறு நாள் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம்பாதை ஆகிய பகுதியை உள்ளடக்கிய பம்பையாற்றை ஆழ்படுத்துதல் பணிக்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். விழாவில் உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் செங்கதிர், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கடலும் ஆறும் சங்கமிக்கும் புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள சதுப்பு நில பகுதியில் ஏற்பட்ட தீயை தீயணைப்பு வீரர்கள் அணைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் கடலும் ஆறும் சங்கமிக்கும் அந்த பகுதி அருகே சதுப்பு நிலம் உள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை திடீரென மரங்களில் தீப்பிடித்து எரிந்தது. இதன் காரணமாக தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனை கண்ட அப்பகுதி மீனவ மக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். மேலும் யாரேனும் மரங்களை தீயிட்டனரா அல்லது வெப்பத்தில் காய்ந்த சதுப்பு நிலங்கள் தீயில் எரிந்தனவா என்பது குறித்து அரியாங்குப்பம் போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பகரத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காரைக்கால் மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். அதன் வகையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு இன்று ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் வருவதை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
திருவாண்டார் கோவில் சுதானா நகரில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டிலான புதிய இருநூறு கேவி மின்மாற்றியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாண்டார் கோவில் சுதானா நகரில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டிலான புதிய இருநூறு கேவி கொண்ட மின்மாற்றியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இயக்கி வைத்தார். இதில் உதவி பொறியாளர் அன்பழகன், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின்துறை ஊழியர்கள் உட்பட சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் சார்பாக தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு முகாம் ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு உரையை பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் துணைத் தலைவர் அனிபால் நேரு அங்கு கூடியிருந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அறிவுறுத்தினார். இம்முகாமை டாக்டர் ரூபி லிசோ சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இம்முகாமின் இறுதியாக ரூபாய் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு செலவில் அறுபது குழந்தை பராமரிப்பு கிட்களை நிகழ்வில் கலந்து கொண்ட தாய்மார்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. கிட் ஸ்பான்சரை பெற்று தந்த மருத்துவ திட்ட இயக்குநர் டாக்டர் லியோ குணாலன் மற்றும் மனோஜ் ஆகியோருக்கு துணைத் தலைவர் அனிபால் கென்னடி நன்றி தெரிவித்தார். இந்த முகாமில் ரோட்டரியன்கள் Pratap Chandran, Indernath, Gunasekar, Thomas Cyril, Vinod Nair, doctor Prasanna, செயலாளர் சங்கர், ஆனட்கள் ருக்மணி பத்மஸ்ரீ, மேரி கலா மற்றும் குளோதின் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சி சார்பில் பதிமூன்றாவது மாநில செயற்குழு கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் முகமது யாசிர் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி முகமது நபியின் கருத்துக்களை நாடு முழுவதும் பரப்புரை செய்வது என்றும், தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக ஆட்சியில் உள்ளவர்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர், அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் முகமது யாசிர், இஸ்லாமியர்களை அச்சுறுத்தும் வகையில் பாஜகவை சேர்ந்தவர்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருவதற்கு கண்டனம் தெரிவித்தும், இதனை கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் கண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், புதுச்சேரியில் உள்ள முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், விடுபட்ட நோயாளி கவனிப்பு பணியினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் அரசு மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், விடுபட்ட நோயாளி கவனிப்பு படி வழங்க வேண்டும், நிலுவையில் உள்ள நர்சிங் அலவன்ஸ் தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் தாலி செயின் பறிப்பு, இருவருக்கு போலீசார் வலை. கேரளாவில் கொட்டும் கனமழை, வெள்ள நீரில் தத்தளிக்கும் புதுச்சேரியின் மாஹே பகுதி. கடலூர் அதிமுக பிரமுகர் கொலை வழக்கு, நான்கு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.